முக்கிய பிரபலங்கள் ஆன்லைன் மூலம் தாக்கல் செய்த வருமான வரி கணக்கை ஒரு சிலர் அனுமதியின்றி வேவு பார்த்தது உண்மைதான் என மத்திய நிதி அமைச்சகம் ஒப்புக்கொண்டுள்ளது. இணையதளம் வழியாக தாக்கல் செய்யப்படும் வருமான வரி கணக்கு விவரங்களை அனுமதியின்றி வேறு சிலர் வேவு பார்ப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அதற்கு தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் மத்திய நிதியமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது. வருமான வரித்துறையின் வலைத்தளம் வாயிலாக சிலர் தாக்கல் செய்த வருமான வரி கணக்கை அவர்களது அனுமதியின்றி வேறு சிலர் பார்ப்பதை ஒப்புக்கொண்டுள்ளது. வலைத்தள பாதுகாப்பு அரணை உடைத்து தகவல்களை கொள்ளையடிக்கும் ஹேக்கர்கள் கைவரிசை எதுவும் இதில் இருப்பதாக தெரியவில்லை எனவும், அதே சமயம் வெளிநபர்கள் சிலர் ஆன்லைன் மூலம் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்த முக்கிய புள்ளிகளின் ரகசிய குறியீடுகளை அறிந்து அதன் மூலம் விவரங்களை திருடியிருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செயலை தடுக்க பன்முனை அங்கீகார நடைமுறை உருவாக்கப்பட்டு விரைவில் நடைமுறைக்கு வர உள்ளதாகவும் மத்திய நிதி அமைச்சகம் கூறியுள்ளது.